மார்கழி மாதத்துல வழிபட வேண்டிய ஒரு சுயம்புவான மர்மமான ஒரு மரகதலிங்கத்தை எப்படி வழிபடணும், அதுக்கான என்ன கதைகள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, அந்த மரகதலிங்கம் வந்து எங்க இருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நீங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் தான் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய தகவலை வந்து உங்கள்கிட்ட சேர்க்கறதுக்கான ஒரு மோட்டிவேஷனா எனக்கு இருக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் எங்க இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல நாமக்கல் மாவட்டம் thiruchengode நகராட்சியில thiruchengode மலை மேல அமர்ந்திருக்கு இந்த கோவில். இங்க வந்து மூலவர் அர்த்தநாரீஸ்வரராகவும் தாயார் வந்து பாகம் பிரியாலும் அருள் பாலிச்சுட்டு வராங்க. thiruchengode சுயம்புலிங்கத்தோட மர்மம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். thiruchengode சுயம்புலிங்கத்தோட மர்மம், அதுக்கான கதைகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முன்னாடி ஒரு காலத்துல வந்து ஆதிசேஷனும் வாயுதேவனும் தங்கள்ல யார் பலசாலி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு போர் செஞ்சுட்டே இருந்தாங்களாம். அந்த போர்ல வந்து உலகத்துல வந்து பேரழிவுகள் ஏற்பட்டுச்சாம். இந்த துன்பங்களை கண்ட முனிவர்களும் தேவர்களும் அவங்கள யார் பலசாலி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொன்னாங்களாம். அதாவது அதுல வந்து யார் வெற்றி பெறாங்களோ அவங்களே பலசாலி அப்படின்னு சொன்னாங்களாம். என்ன யோசனை சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிசேஷன் தன்னோட படங்களால மேருமலை சிகரத்தோட முடிய அழுத்திக்கணும், வாயுதேவன் தன்னோட பலத்தால அந்த பிடியை தளர்த்தணும் அப்படின்னு சொல்லி முனிவர்கள்லாம் சொன்னாங்க. ஆனா பார்த்தோம்னா வாயுதேவனால அந்த பிடியை வந்து தளர்த்தவே முடியலையாம், அவ்வளோ இறுக்கமா இருந்தது. அதனால அந்த பிடி வந்து இதனால கோபம் கொண்ட வாயுதேவன் வந்து தன்னோட சக்தியை ரொம்பவே முழுமையா அடக்கிக்கிட்டாராம். இதனால உயிரினங்கள் அனைத்துமே வந்து வாயு பிரயோகமற்று மயங்கி போயிடுச்சாம். இந்த பேரழிவை கண்ட முனிவர்களும் தேவர்களும் ஆதிசேஷன்ட்ட கொஞ்சம் அந்த பிடியை தளர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி வேண்டுனாங்களாம். அதனால ஆதிசேஷன் தன்னோட பிடியை கொஞ்சம் தளர்த்தினாராம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு வாயுதேவன் வந்து தன்னோட சக்தியால அந்த பகுதியை மொத்தமா வேகமா மோதி ஆதிசேஷனோட சிரத்தையும் வந்து சேர்த்து பூமியில 3 செந்நிற பாகங்களா வந்து பிரிச்சு விழுற மாதிரி செஞ்சாராம். அதுல ஒண்ணுதான் வந்து திருவண்ணாமலையாகவும், மற்றொன்று இலங்கையாகவும், இன்னொன்னு வந்து நாகமலை, அதாவது இப்ப இருக்கக்கூடிய திருச்செங்கோடாவும் காட்சியளிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அந்த நாகமலை, அதாவது திருச்செங்கோட்டுல வந்து பல அற்புதங்கள் இருக்கு அப்படின்றும் சொல்றாங்க. சரி, இப்ப வந்து இந்த சுயம்பு மரகதலிங்கம் இருக்கு இல்லையா, இதோட வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பிரிங்கி முனிவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணுவாராம், கைலாயம் வர வேலைகள்ல வந்து சிவபெருமானை மட்டும் வழிபட்டு, அதாவது அவர் பக்கத்துல இருக்க உமாதேவியை வந்து வழிபடாம அப்படியே விட்டுருவாராம். எப்படி வழிபடுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தானே உட்காந்துருப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவாராம், வண்டு வடிவம் எடுத்து சிவபெருமானை மட்டும் வலம் வந்துட்டு அப்படியே வந்துடுவாராம். பார்வதி தேவியை வந்து வணங்காமலே வந்துடுவாராம். இதான் உடனே பார்வதி தேவிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சாம். இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருந்ததுனால உடனே அவங்க ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்களாம், இந்த மாதிரி வந்து முனிவரே என்ன நீங்க அவமதிச்சீங்க அப்படின்னா சக்தி இழந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி சாபமிட்டாங்களாம். இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் வந்து நானும் சக்தியும் ஒண்ணுதான், சக்தி இல்லையே சிவம் இல்லை அப்படின்னு சொல்லி உமையவர்களுக்கு தன்னோட ஒரு இடப்பாகத்தை வந்து இடம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு. அதாவது பார்வதி தேவி வந்து தன்னோட இடப்பாகத்தை பெறத்துக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மலையில தான் வந்து தவம் புரிஞ்சு கேதார கௌரி விரதம் இருந்து இடப்பாகம் பெற்றார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இந்த மலையில இருக்கு. பார்வதி தேவி வந்து சிவனை நினைச்சு தவம் செய்யும் போது சிவபெருமான் வந்து லிங்க வடிவமா காட்சி வந்து மறைஞ்சாராம். பின்னாடி அந்த லிங்கத்திலேயே வந்து பார்வதி தேவியும் கலந்தார் அப்படிங்கிறது இன்னொரு ஐதீகம். இந்த லிங்கத்தோட அருமையை அறிந்த பிரிங்கி முனிவர் மலையில தன்னோட 3 கால்களால நடந்தே வந்து லிங்கத்தை வந்து தரிசனம் செஞ்சாராம். தன்னோட 3ஆம் காலை துறந்து இழந்த சக்தியை வந்து பெற்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் அந்த லிங்கத்தை அங்கேயே நிறுவினாராம். பின்னாடி வரவங்களுக்கு அந்த லிங்கத்தோட சக்தியை எடுத்து கூறி அதை வந்து மார்கழி மாதத்துல மட்டும்தான் எடுத்து அபிஷேகம் செய்யணும், அது வந்து சூர்யா உதயமாகறதுக்குள்ள எடுத்து பேழையில வச்சிடணும் அப்படின்னு சொல்லி தன்னோட சீடர்களுக்கு கட்டளையிட்டாராம். மீதி நேரத்துல சாதாரணமான வேற ஒரு லிங்கத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுறுத்திட்டு போயிருக்காரு. அது இன்றளவும் வந்து நம்ம வந்து அதை தொடர்ந்து பின்பற்றிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற மரகத லிங்கத்தை நீங்க வழிபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மார்கழி மாதத்துல மட்டும் குறைஞ்சது 5 மணிக்குள்ளேயாவது அந்த கோயில்ல இருக்கணும். அப்பதான் பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகத லிங்கத்தை வச்சு வழிபாடு செய்யப்படுது. மற்ற மாதங்கள்ல அதுக்கு பதிலா வேற ஒரு லிங்கத்தை தான் வச்சு வழிபாடு செய்யறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.